அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்க சகோதரி Jesima Yasmeen. மீண்டும் உங்கள் அனைவரையும் ஷாபான் மாதம் குறித்து வரக்கூடிய பல பலவீனமான ஹதீசுகள் என்ன என்ற தலைப்பில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முஸ்லிம் சமுதாயம் பல்வேறு காலகட்டங்களில் ஏற்பட்ட பலவிதமான மார்க்க குழப்பங்களில் சிக்கிக்கொண்டு பல ஆதாரமற்ற செயல்களை செய்து வருவதையும், நம்முடைய முன்னோர்கள் சரியான மார்க்க அறிவை பெற்றில்லாத காரணத்தினால் பிறர் அவர்களிடம் ஆதாரமற்ற செய்திகளை சொல்ல கேட்டு அதனை அப்படியே மார்க்கமாக பின்பற்றி வந்ததையும் நம்மால் உணர முடிகின்றது. ஆனால் இப்பொழுது உள்ள நிலை அவ்வாறில்லை. வளர்ந்து வருகின்ற தொழில்நுட்பங்களும் பல hadees புத்தகங்களின் தமிழ் மொழிபெயர்ப்பும் பல முன்னோர்களின் ஆதாரமற்ற செயல்களை அல்லாஹ்வின் அருளை கொண்டு நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. அல்லாஹ்வும் திருமறை குரானில் allah அருளியதை பின்பற்றுங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால் எங்கள் முன்னோர்களை எதில் கண்டோமோ அதையே பின்பற்றுவோம் என்று கூறுகின்றனர். அவர்களின் முன்னோர்கள் எதையும் விளங்காமலும் நேர்வழி பெறாமலும் இருந்தாலுமா என கேட்கிறான். எனவே அல்லாஹ்வுக்கு அஞ்சி நம் முன்னோர்களின் அறியாமை செயல்களிலும் சொல்களிலும் நாம் நிலைத்துவிடக் கூடாது. ஆதாரமற்ற செய்திகளில் இருந்து நாம் நம்மை விலக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் திருப்தியும் அருளையும் பெற முயற்சி செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த காணொலியை முழுவதுமாக பாருங்கள். இதில் உள்ள செய்தியை பிறரிடத்தில் கொண்டு செல்லுங்கள். நமது உம்மத்தினரை எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் கருணையோடும் அருளோடும் ஆசியோடும் நேர்வழியின் பால் அல்லாஹ்வின் திருப்தியின் பால் கொண்டு செல்ல முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு வணக்க வழிபாட்டிலும் பித்தத்துகள் உருவாக்கப்பட்டது போன்று ஷாபான் மாதத்திலும் பல பித்தத்துகள் உள்ளன. அதற்கு காரணம் பல பலவீனமான அல்லது இட்டுக்கட்டப்பட்ட ஹதீசுகளே ஆகும். இம்மாதத்தில் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட காரியங்கள் என்ன என்பதனை நாம் இதற்கு முந்தைய பதிவுகளில் பார்த்தோம். செய்யக்கூடாத காரியங்கள் எவை என்பதையும் நாம் அறிந்திருக்க வேண்டியது அவசியம். வாருங்கள், அவற்றை ஒன்றொன்றாக பார்ப்போம். 1. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு பிறகு ரஜப், ஷஅபான் ஆகிய மாதங்களைத் தவிர வேறு மாதங்களில் நோன்பு நோற்கவில்லை. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு அறிவிக்கப்பட்ட இச்செய்தியின் அறிவிப்பாளர் வரிசையில் யூசுப் இப்னு ஆதியா என்பவர் இடம்பெறுகிறார். இவர் மிகவும் பலவீனமானவர் என இப்னு ஹஜர் ரஹிமுல்லாஹ் அவர்கள் தபீனுல் அஜப் என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார்கள். 2. ரஜப் அல்லாஹ்வின் மாதம், ஷாபான் எனது மாதம், ரமலான் இந்த உம்மத்தின் மாதம்.
இச்செய்தி முழுவதும் இட்டுக்கட்டப்பட்ட பொய்யான ஒரு செய்தியாகும் என பல hadees கலை வல்லுநர்கள் அறிவிப்பு செய்து உள்ளார்கள். குறிப்பாக இந்த ஹதீஸ்களின் அறிவிப்பாளர்களின் வரிசையில் வரக்கூடிய அபுபக்கர், ஹசன் இப்னு யஹ்யா ஆகியவர்களை இமாம் இப்னு ஹஜர் ரஹிமுல்லாஹ் அவர்கள், இமாம் தஹபி ரஹிமுல்லாஹ் அவர்கள், இமாம் தாராகுத்னி ரஹிமுல்லாஹு அவர்கள், இமாம் சுஈதி ரஹிமுல்லாஹு அவர்களும் அஷ்ஷேஹ் அல்பானி ரஹிமுல்லாஹு அவர்களும் பலவீனமானவர்கள் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். மூன்றாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு நோற்பார்கள். சில வேளை அவற்றை நோற்காமல் அவ்விர் வருடத்தில் விடுபட்ட முழு நோன்பும் ஒன்று சேரும் வரை பிற்படுத்துவார்கள். பின்பு விடுபட்ட அந்த நோன்புகளை அவர்கள் ஷாபானில் நோற்பார்கள் என்று வரக்கூடிய செய்தி. செய்தி தபரானியில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டு பதிவாகியுள்ளது. இதன் அறிவிப்பாளர் வரிசையில் இப்னு அபி லைலா என்பவர் இடம்பெறுகின்றார். இவர் பலவீனமானவர் என்று இப்னு ஹஜர் ரஹிமுல்லாஹு அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். செய்தி 4. ஷாபான் என்னுடைய மாதமாகும். எனவே எவர் ஷாபானை கண்ணியப்படுத்துகின்றாரோ அவர் எனது கட்டளையை கண்ணியப்படுத்திவிட்டார் என்று வரக்கூடிய செய்தி. இச்செய்தியும் இட்டுக்கட்டப்பட்ட ஒரு hadees என்று இப்னு ஹஜர் ரஹிமுல்லாஹு அவர்கள் தபியுனுல் அஜப் என்ற நூலில் கூறியுள்ளார்கள். அதன் அறிவிப்பாளரின் வரிசையில் வரக்கூடிய நூஹு அல் ஜாமி என்பவரால் இட்டுக்கட்டப்பட்டதே இச்செய்தியாகும் என்று அப்துல்லா இப்னுல் முபாரக் ரஹிமுல்லாஹு அவர்களும் குறிப்பிட்டுள்ளார்கள். செய்தி 5. ஏனைய மாதங்களை விட ஷாபானுக்கு உள்ள சிறப்பு ஏனைய நபிமார்களை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உள்ள சிறப்பை போன்றதாகும் என்று வரக்கூடிய செய்தி. இதன் அறிவிப்பாளர் வரிசையில் இடம்பெறக்கூடிய அஸ்ஸிக்தி என்பவரால் இச்செய்தியும் இட்டுக்கட்டப்பட்ட செய்தி என இப்னு ஹஜர் ரஹிமுல்லாஹு அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். ஹதீஸ்களை இட்டுக்கட்டுவதில் பிரசக்தி பெற்றவர் இவர் எனவும் குறிப்பிட்டுள்ளார்கள். செய்தி 6. ரமலானுக்கு பின் மிக சிறந்த நோன்பு ஷாபானுடைய நோன்பாகும் என்று வரக்கூடிய செய்தி. இச்செய்தி முஸ்லிமில் வரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலானுக்கு பின்பு மிக சிறந்த நோன்பு அல்லாஹ்வின் மாதமாகிய முஹர்ரம் மாதத்தின் நோன்பாகும் என்ற ஹதீஸுக்கு முரணாக அமைந்துள்ள ஒரு செய்தியாகும். இதன் அறிவிப்பாளர் வரிசையில் சதகா இப்னு மூசா என்பவர் இடம்பெறுகின்றார். இவரை பல hadees கலை அறிஞர்கள் பலவீனமானவர் என்று தீர்ப்பு வழங்கியுள்ளார்கள். குறிப்பாக இமாம் சுஈதி ரஹிமுல்லாஹு அவர்களும் அஷ்ஷேக் அல்பானி ரஹிமுல்லாஹு அவர்களும் இமாம் தஹபி ரஹிமுல்லாஹு அவர்களும் இச்செய்தியை முற்றிலும் பலவீனம் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். செய்தி 7. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஷாபானில் நீங்கள் அதிகமாக நோன்பு நோற்பதை நான் காணக்கூடியதாக இருக்கின்றதே, என்று நான் அவர்களிடம் கூறினேன். அதற்கு அவர்கள், ஆயிஷாவே, இம்மாதத்தில் உயிரை கைப்பற்றும் வானவர்க்கு எவர்களது உயிர்கள் கைப்பற்றப்பட இருந்ததோ அவர்களது உயிர்கள் கைப்பற்றப்படாமல் மாற்றப்பட்டு கொடுக்கப்படும். எனவே நான் நோம்பாளியாக இருக்கும் போதே அன்றி எனது பெயர் மாற்றப்படக்கூடாது என்று நான் விரும்புகிறேன் என்றார்கள். இந்த ஹதீஸின் ஆரம்ப பகுதி புகாரி, முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களில் பதிவாகியுள்ள சரியான செய்தியாகும். ஆனால் ஷாபானில் அதிகம் நோன்பு நோற்பதற்குரிய காரணத்தை தெளிவுபடுத்தும் பகுதி மறுக்கப்பட்ட செய்தியாகும் என அபு ஹாத்திம் ரஹிமுல்லாஹ் அவர்கள் கூறியுள்ளார்கள். செய்தி 8. ஷாபானுடைய 15ஆம் இரவு வந்தால் அதன் இரவில் நீங்கள் நின்று வணங்குங்கள், பகலில் நோன்பு நோற்று கொள்ளுங்கள். அஷ்ஷேஹ் அல்பானி ரஹிமுல்லாஹு அவர்கள் அஸ் சில்சிலா அல் வைஃபா என்ற நூலில் இச்செய்தியின் அறிவிப்பாளர் வரிசையை இட்டுக்கட்டப்பட்ட அறிவிப்பாளர் வரிசை என குறிப்பிட்டுள்ளார்கள். இதன் அறிவிப்பாளர் வரிசையில் முஹம்மத் இப்னு அப்துல்லா என்பவர் இடம்பெறுகின்றார். இவர் ஹதீசுகளை இட்டுக்கட்டுபவர் என்று இமாம் அஹ்மத் ரஹிமுல்லாஹு அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் இவர் பலவீனமானவர் என்று யஹ்யா இப்னு மஈன் ரஹிமுல்லாஹு அவர்களும் குறிப்பிட்டுள்ளார்கள். இமாம் புகாரி, இப்னுல் மதினி ரஹிமுல்லாஹு ஆகியோர் இந்த hadees பலவீனமானது என்றும் கூறியுள்ளார்கள். செய்தி 9. 5 இரவுகளில் கேட்கப்படும் துவா மறக்கப்பட மாட்டாது. அவை ரஜபு மாதத்தின் முதல் இரவு, ஷாபானுடைய 15ஆம் இரவு, ஜும்மா இரவு, நோம்பு பெருநாள் இரவு, ஹஜ் பெருநாள் இரவு என்று வரக்கூடிய செய்தி. அஷ்ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் அல் சில்சிலா அல் லைஃபா என்ற நூலில் இச்செய்தி குறித்து இட்டுக்கட்டப்பட்ட செய்தி என்று கூறியுள்ளார்கள். செய்தி 10. எவர் ஷாபானுடைய 15ஆம் இரவு குல்வல்லாஹ் அஹத் சூராவை 1000 தடவைகள் ஓதுகின்றாரோ அவருக்கு நன்மராயம் கூறக்கூடிய 1,00,000 வானவர்களை allah அவரிடம் அனுப்பி வைப்பான் என்று வரக்கூடிய செய்தி. இப்னுல் கையும் ரஹிமுல்லாஹு அவர்கள் அல் மனாருல் முன்ஹிஃப் என்ற நூலிலும், இப்னுல் ஜவுசி ரஹிமுல்லாஹு அவர்கள் அல் மௌலும் ஆத் என்ற நூலிலும் இச்செய்தியை இட்டுக்கட்டப்பட்டது என்று கூறியுள்ளார்கள். allah ஆலம், அல்லாஹ்வே மிக அறிந்தவன். அன்பான சகோதர சகோதரிகளே, allah திருமறை குரானில் ஃபமை உதிஹி மின் பஅதுல்லாஹி, அல்லாஹ்வுக்கு பின் அவனுக்கு வழிகாட்டுபவன் யார்? அஃபலா ததக்கரூன், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என கேட்கிறான். allah நமக்கு மார்க்கம் என்று ஒன்றை அறிவித்து தந்த பின் எவராலும் நமக்கு அதைவிட ஒரு சிறந்த மார்க்கத்தை கற்றுக் கொடுத்துவிட முடியாது. இதைதான் allah நம்மை சிந்திக்க சொல்கிறான். எனவே சிந்திக்கின்ற சமுதாயமாக நாம் மாறி எல்லாம் வல்ல இறைவனுக்கு நமது தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அறிவுறுத்தலுக்கும் கட்டுப்பட்டவர்களாக மாறி அவர்களையே பின்பற்றி வாழ்ந்து மரணித்து சொர்க்கம் செல்லக்கூடிய நன்மக்களாக மாறுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.